அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். லைக்கா மற்றும் ரெட் ஜெயண்ட் இணைந்து தயாரிச்சிருக்கிற படம் தான் இந்தியன் 2. படம் தேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. படம் மிகப்பெரிய ஒரு உழைப்பு கொடுத்து எடுத்திருக்காங்க. டைரக்டர் சங்கர் சார், ஹீரோவாக நடிச்சிருக்கிற கமல் சார், அப்புறம் cameraman Ravivarman sir, art director sir, இப்படி எல்லா பேருமே, ஃபைட் மாஸ்டர், மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு உழைப்பை கொடுத்து தான் இந்தியன் 2 உருவாக்கியிருக்காங்க. படம் விறுவிறுப்பாக இருக்குது. படத்தில் வந்து ஒரு ரிச் இருக்குது, கலர்ஃபுல் இருக்குது, மேக்கிங் இருக்குது, கமர்ஷியல் இருக்குது. ஆடம்பரமான செலவு செஞ்சு எடுத்திருக்காங்க. படத்தை நல்ல பெரிய பட்ஜெட்டில் செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. கொஞ்சோண்டு கதையும் லாஜிக்கலும் மிஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்தியன் பார்ட் 3யில் அந்த மிஸ்ஸிங் இருக்காது. இந்தியன் 1 எப்படி வந்து மக்கள் கொண்டாடப்பட்டதோ அதே மாதிரி இந்தியன் 3யும் மக்கள் கொண்டாடுவார்கள். கொண்டாடும்படியாக அந்த படம் வரும் நம்புகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி. சோலை ஆறுமுகம்.